கண்டிக்கின்றோம். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்திய அரசியல் சட்ட சிற்பி ஐயா பாபா சாஹிப் அம்பேத்கரின் உருவ சிலையை அகற்றிட்ட மத்திய பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரட்சகர் அம்பேத்கரின் திரு உருவ சிலையினை அப்புறப்படுத்திய அப்புறப்படுத்திய மோடியே மோடியே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்கள் தலைவர் அம்பேத்கரின், எங்கள் ரட்சகர் அம்பேத்கரின் திரு உருவ சிலையினை அகற்றிட்ட அகற்றிட்ட பிஜேபியை பிஜேபியை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். மீண்டும் வை, மீண்டும் வை. புவி நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் எங்கள் ஐயா அம்பேத்கரின் திரு உருவ சிலையினை மீண்டும் வைத்திடு, மீண்டும் வைத்திடு, மீண்டும் வைத்திடு, மீண்டும் வைத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். இந்திய அரசியல் சட்டத்தை எழுதிய எங்கள் ரட்சகர், எழுதிய எங்கள் ரட்சகர் திரு உருவ சிலையினை அகற்றிய மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
மோடி அரசே, இந்திய அரசியல் சட்ட தந்தை, இந்திய அரசியல் சட்ட தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலையினை அகற்றியது, அகற்றியது. வஞ்சிக்கத்தக்கது, வஞ்சிக்கத்தக்கது. மோடி அரசே, மானங்கெட்ட அரசே, மானங்கெட்ட அரசு, மோடி அரசு, பாராளுமன்ற வளாகத்தில் பாராளுமன்ற வளாகத்தில் அரசியல் சட்ட தந்தையின் திருவுருவ சிலையினை அகற்றலாமா, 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 அகற்றலாமா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். அண்ணலின் திருவுருவ சிலையை உடனடியாக பாராளுமன்ற வளாகத்தின் பாராளுமன்ற வளாக மையத்தில் எதிரிலே வைத்துவிடு. பாராளுமன்ற ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பொய்யான காரணங்களை சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அவமதிக்காதே, அவமதிக்காதே, அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே, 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 அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே. வேஷம் போடாதே, வேஷம் போடாதே, வேஷம் போடாதே, வேஷம் போடாதே. அரசியல் சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு வேஷம் போடாதே, வேஷம் போடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக வைத்துவிடு. பாராளுமன்றத்தின் எதிரினிலே, பாராளுமன்றத்தின் எதிரினிலே அரசியல் சட்ட தந்தையின் திருவுருவ சிலையாம் உடனடியாக நிறுவிவிடு. விடமாட்டோம், விடமாட்டோம். மோடி அரசு, பாஜக அரசு, மோடி அரசு, பாஜக அரசு, அம்பேத்கரின் வாதிகள் நாங்கள், அம்பேத்கரின் வாரிசுகள் நாங்கள். நியாயம் கிடைக்கும் வரை விடமாட்டோம், நியாயம் கிடைக்கும் வரை விடமாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, மோடி அரசு, பாஜக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இந்திய குடியரசு கட்சி எச்சரிக்கை, இந்திய குடியரசு கட்சி எச்சரிக்கை.